வணக்கம் நண்பர்களே. காலையில் ஒரு குளியலை போட்டுட்டு அப்படியே கோயிலுக்கு போய் கோயிலில் போய் சாமியை கும்பிட்டுட்டு அங்கே என்னென்னலாம் விற்கிதுன்னு உங்ககிட்ட காட்டுற நண்பர்கள். நீங்களும் வாங்க நண்பர்களை, போய் பார்க்கலாம். இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் இருக்குதுங்க. ரங்கநாதர் கோவில் இது. உள்ளார போய் பார்க்கலாம் வாங்க. ரங்கநாதருக்கு வந்து பூ, துளசி மாலை எல்லாம் வச்சுருக்காங்க. இது வந்து ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் வந்து ரங்கநாதர் கோயிலுங்க. ரங்கநாதர் வந்து படுத்துக்கிட்டு பள்ளி கொண்டுட்டு இருப்பார். நல்லா கிட்ட இருந்து பார்க்கலாம். திருச்சியில் கூட வந்து நீங்கள் அந்த மாதிரி பார்க்க மாட்டீங்க. இங்கே வந்து நல்லா பார்க்கலாம். வீடியோலாம் எடுக்கக்கூடாது, சும்மா உங்களுக்கு வேண்டி எடுத்து காட்டுறேன். வேறு எங்கேயும் போகலை நான், இந்த பக்கம்லாம் போகலை. ஒன்றும் வழி ஒன்றும் சரியில்லை. அதனால் வந்து ஒரு பக்கம் எல்லா இடத்துலையும் அடைச்சி வச்சுருக்குறாங்க. அதனால் எங்கேயும் போக முடியல. அதனால் உங்களுக்கு வந்து சிம்பிளாக காட்டுறேன் அப்படியே. இதுதான் இந்த பக்கம் தான் போகணும் மூலஸ்தானம். ஆனால் உள்ள வீடியோ ஒரு பையன் எடுத்தான், ஃபோட்டோ கேமரா செல்லெல்லாம் பிடிங்கிட்டாங்க. அதனால் வந்து உங்கள்கிட்ட எதுவும் காட்ட முடியல. கோயில் உள்ள பார்த்தீங்கன்னா அப்படியே சுற்றியும் வந்து கருந்துளசி வச்சுருக்குறாங்க. நல்லா சாப்பிட்றது கருந்துளசி வச்சுருக்குறாங்க கோயிலுக்குள்ளார. கோயிலெலாம் வந்து எந்த நூற்றாண்டில் கட்டப்பட்டதுன்னு ஒன்றும் நம்மளுக்கு அந்த அளவுக்கு தெரியாது. பார்த்திங்களா மதில் சுவர்லாம் பாருங்கள், ஃபுல்லாக வந்து கருங்கல் தான். அதுக்கு மேலே தான் வந்து இந்த சிமெண்ட்டு இதெல்லாம் கட்டியிருப்பாங்க போகுது. கீழேலாம் பார்த்தா கருங்கல் தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நண்பர்கள்லாம் வந்து இருக்கிறாங்க. இது வந்து நாலு கால் மண்டபம் போல இருக்குது. அங்கே ஒரு நாலு கால் மண்டபம் இருக்குது. ஃபுல்லாக கருங்கல் தான், கருங்கல்லோட கட்டப்பட்டது தான். அதான் ஒரு கல் தூக்கிறதுக்கே எத்தனை பேர் கஷ்டப்பட்டுருப்பாங்க, எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டிருப்பாங்க. இன்றைக்கி காலத்தில் வந்து கிரேனை வச்சு தூக்குறாங்க, ஜேசிபி வச்சு தூக்குறாங்க. அன்றைக்கி காலத்தில் எப்படிலாம் கஷ்டப்பட்டு இந்த கோயிலை கட்டியிருப்பாங்க தெரியுங்களா? பார்க்கறதுக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். இது பாருங்க, நாலு கால் மண்டபம். ஏன்னா வந்து திருவிழா டைமில் இங்கே வந்து ஏன்னா சாமிக்கு வந்து ஏன்னா ஊஞ்சல் கீஞ்சல் நடக்கும் போல இருக்குது. ஃபுல்லாக வந்து புல்வெளி தான் பாருங்கள். முள்ளு கில்லெல்லாம் இருக்குமான்னு பயப்பட தேவையில்ல. ஃபுல்லாக புல்வெளி தான். ஃபுல்லாக வந்து பூச்செடிலாம் வச்சுருக்குறாங்க. பூச்செடிலாம் வச்சுருக்குறாங்க. என்ன பூன்னு தெரியல. சுற்றி பூச்செடி இருக்குது. கோபுரம் வந்து பாதி வரைக்கும் கருங்கல்லால் இருக்குது. அதுக்கப்புறமேட்டு வந்து தான் இந்த சிமெண்ட்டால் கட்டப்பட்ட கோபுரமாக இருக்கும்.
நீங்களாம் வந்தீங்கன்னா இந்த ஸ்ரீரங்கப்பட்டினம்லாம் வந்து பாருங்கள், சூப்பராக இருக்கும் கோயிலெலாம். ஏன்னா வந்து நம்ம திருச்சியில் வந்து ரங்கநாதர் சாமியை வந்து செத்தனை ஒரு 2 நிமிஷம் தான் நம்ம பார்க்க முடியும். இங்கே வந்து நீங்கள் வந்து 5 நிமிஷம் 10 நிமிஷம் கூட வந்து நின்று பொறுமையாக சாமியை வந்து தரிசனம் பண்ணிவிட்டு போகலாம். ரங்கநாதரை வந்து நம்ம திருச்சியில் வந்து அந்தளவுக்கு நின்று பார்க்க முடியாது. நம்ம வந்து ஒரு சுற்றுலாவில் வந்தோம். அதில் வந்ததில் நம்மளுக்கு வந்து ஒரு 10 கோயிலெலாம் காமிச்சாங்க. எல்லா கோயிலையும் வந்து வீடியோ எடுத்து நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay All in One Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுடுங்க, ஆலில் வச்சுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் கோபுரம் பாருங்கள். ஏன்னா உள்ளார வீடியோ எடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா என்றைக்குமே வந்து மூலஸ்தானம் அதெல்லாம் வந்து நான் என்றைக்குமே வீடியோ எடுக்க மாட்டேன். கோயிலை சுற்றி தான் வீடியோ எடுப்பேன். ஏன்னா ஒரு சின்ன சம்பவம் நடந்தது, அதுலேருந்து நான் எந்த ஒரு கோயிலையும் வந்து நான் வீடியோ எடுக்கிறது கிடையாது. ஏன்னா எங்கள் குலதெய்வம் கோயிலே வந்து ஒரு வெளியில் இந்த சாமி சிலையை வந்து ஃபோட்டோ எடுத்ததில் அதில் வந்து அந்த ஃபோட்டோவே உழுவலை. அதுலேருந்து நான் சாமியெல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறது கிடையாது. சும்மா சுற்றி வந்து ஃபோட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுத்து நான் ஒண்டி பார்த்தா போதும்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் உங்ககிட்டலாம் ஷேர் பண்ணிக்கிறது. நிறைய நண்பர்கள்லாம் லைக் பண்ண மாட்டீங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உள்ளார வந்து ஒரு படிக்கட்டு மாரி வச்சு ஒரு குளம் இருக்குது. அது என்னதுன்னு தெரியல. தண்ணி கிண்ணி எதனா இருக்குமான்னு பார்க்கலான்னு எட்டி பார்த்தா தண்ணி இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரு அகல் ஒண்டி தான் இருக்குது. அப்படியே வெளியில் பார்த்தீங்கன்னா சாமி சிலையெல்லாம் வைக்கிறாங்க பாருங்க. புத்தர் எல்லா விதமான சிலையெல்லாம் விற்கிது. நீங்கள் வந்தீங்கன்னா அப்படியே வாங்கிக்கலாம். வெளியில் வந்து துளசி பூஜைக்கு உண்டான பொருள்லாம் விற்கிறாங்க, ஜாமான்லாம் விற்கிறாங்க பாருங்க.
அம்மா இந்த 100 ரூபாய் வேணும். அது
இங்கே பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு தேவையான ஹேண்ட் பேக்லாம் விற்கிறாங்க பாருங்க. இந்த கடையில் ஃபுல்லாக மர ஜாமான்கள்லாம் விற்கிறாங்க. பூஜை ரூமில் வைக்கிறதுக்கு மர ஜாமான் ஃபுல்லாக எல்லாமே விற்கிது. கோயில் வாசல்ல விற்கிது. சைக்கிள், மர ஜாமான்கள்லாம்.
ஃபுல்லாக மர ஜாமான். நான் ஏற்கனவே இங்கே வந்தப்போ குபேரன் சிலை வாங்கினேன், ஒரே மரத்தால் ஆனது. அதோட இப்போ தான் வந்திருக்கிறேன். குழந்தைங்களுக்கு தேவையான விளையாட்டு பொருள், பொம்மை, காரு எல்லாம் விற்கிது. கேப்பு விற்கிறாங்க, பேக்கு விற்கிறாங்க. ஃபுல்லாக மர ஜாமானுங்க நிறைய பேர் வாங்குறாங்க. ஃபுல்லாக இந்த வீட்டில் கட்டுற அலங்காரம் இதெல்லாம் ஃபுல்லாக பேகு. இங்கே பாருங்க, எல்லா கடையிலையுமே இந்த மர ஜாமான்னு தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்து நிறையா மரத்தாலான பொருட்கள் தான் நிறைய கிடைக்கும். இந்த பாருங்க பொம்மை, குழந்தைங்கள்லாம் வந்து விளையாடுறது மரத்தால் ஆனது, பார்க்கறதுக்கே நல்லாயிருக்கும். இதோ பாருங்க, ஃபுல்லாக மரம்தான். ஆனால் கொஞ்சம் காசு வந்து அதிகமாக இருக்கும். நம்ம எப்படியே பேசி கீசி நம்ம வந்து வாங்கிக்கணும். இதோ பாருங்க, கீ செயின் மாட்டுறது, இந்த மாதிரி பிளேட்டு எல்லாமே இருக்குது பாருங்க. அப்படியே கடைங்க பாருங்க, எல்லாமே நீட்டுக்கும் இல்லை. இதே கடை தான். குழந்தைங்களுக்கு விளையாட்டு பொருள் எல்லாமே விற்கிது பாருங்க. எல்லாமே பொம்மை கிம்மை, காரு, பேகு, கேப்பு, பார்க்கறதுக்கு எல்லாமே மர ஜாமான் தான். வீட்டுக்கு தேவையான மத்து, பூரிக்கட்டை, தோசை கரண்டி, கரண்டி ஐட்டம், புல்லாங்குழல், சீப்பு எல்லாமே மர ஜாமான் தான். எல்லாமே வாங்கிக்கலாம். கேப்பு, ஹேண்ட் பேக்கு, பொம்மை, பெரிய பெரிய பொம்மையெல்லாம். இந்த பொம்மையை தான் நான் தேடிக்கிட்டு இருந்தேன். ஆனால் பொம்மை இங்கே இருக்குது போல இருக்குது. நான் குழந்தைங்கெல்லாம் பொம்மை கேட்டுதுவோ, பொம்மை பொம்மைன்னு. அது ஒன்றும் கிடைக்கல. சரி, அடுத்த கடையை பார்ப்போம்.
கோயிலுக்கு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வேனுக்கு வந்தோடனே சுட சுட வெஜிடபிள் பிரியாணி கொடுத்தாங்கங்க. சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டுங்க.